Om Motivkidzz வழங்கும் வேலின் சுட்டித்தனம். கைலாய பர்வதத்திலிருந்து தெற்கு நோக்கி வந்து கொண்டிருந்தார் முருகப்பெருமான். அவருடைய வலது கையில் சக்தி வாய்ந்த வேல் மின்னியது. அவருடன் அவருக்கு பிடித்தமான பக்தர்களில் ஒருவரான சுட்டித்தனமும் விவேகமும் நிறைந்த அழகிய சிறுவன் குமரனும் சிரித்தபடி ஓடி வந்தனர். குறும்புத்தனமான குரல்: முருகா, இந்த மலையில் ஏறுவது சற்று கடினமாக இருக்கிறதே, இதில் யார் வேகமாக ஏறுவார்கள் என்று போட்டி வைத்தால் என்ன? புன்னகையுடன் கூடிய குரல்: குமரா, உன் சுறுசுறுப்பு எனக்கு தெரியும். ஆனாலும் நான் அல்லவா உனக்கு ஆசான்? சரி, இந்த போட்டியில் வேல் கூட என்னுடன் சேர்ந்து ஓடும். சரி, நீ கீழே உள்ள மரத்தில் வேலை வைத்துவிட்டு ஓடிவா. முருகன் தன் வேலை அருகில் இருந்த ஒரு மரத்தில் சாய்ந்தபடி வைத்துவிட்டு, வேலே, நீ சற்று இங்கே இரு, நான் இப்போது ஓடி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கண் மூடி திறக்கும் வேகத்தில் மலை ஏறத் தொடங்கினார்கள். ஐயையோ ஐயையோ, முருகன் என் காலை மிதித்து விட்டார். என் வேல் என்னை மிதித்து விட்டது. பதட்டமான குரல்: அப்பா, நான் உங்களை எங்கே மிதித்தேன்? நான் உங்கள் அருகில் கூட வரவில்லையே. பரிதாபமான குரல்: நீ மிதிக்கவில்லை முருகா, ஆனால் நீ வைத்துவிட்டு போனாயே உன் வேல், அது என் காலை ஒரு வினாடி கூட விடாமல் அழுத்திக் கொண்டிருக்கிறது. நீ வேகமாய் ஓடும்போது உன் வேல் என்னை அழுத்துகிறது போல் இருக்கிறது. முருகப்பெருமான் சிரிப்பை அடக்கிக் கொண்டு சிற்றப்பனுக்கு அருகில் அமர்ந்து அவர் சடையிலிருந்து வேலின் நுனியை விடுவிக்கிறார். பின்னர் சிற்றப்பனுக்கு மனதின் சக்தியை பற்றி விளக்கிக் கொண்டிருக்கிறார். சிற்றப்பன் ஆச்சரியத்துடன் முருகனை பார்க்கிறான். முருகப்பெருமான் தன் கையில் வேலை எடுத்துக்கொண்டு சிறுவன் குமரனுடன் மலை உச்சியின் அருகே உயரமான இடத்தில் அழகான பரந்து விரிந்த மலைகள் சூரிய ஒளியில் மகிழ்ச்சியுடன் சிரித்தபடி பார்க்கிறார்கள். நீங்க முருகன் பக்தரா இருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்டில் ஓம் முருகா என்று பதிவிடுங்கள்.